பாராளுமன்றத்துக்கு கூட்டிச் சென்றிருக்கின்றார் சஜித் பிரேமதாசா அவர்கள். ஏனென்று கேட்டால் அர்ச்சனா அவர்கள் ஊழலுக்கு எதிரான ஒரு போராட்டத்தை தன்னன் தனி ஒரு மனிதனாக யாழ்ப்பாணம் மருத்துவ போதனா மருத்துவ சாலைக்கு நாங்கள் ஒரு சிகிச்சைக்காக போகின்றோம் என்று சொன்னால் அங்கே கண் சிகிச்சை நிலையத்திலே நிலையத்தை சுற்றி மக்கள் கூட்டமாக நிறைந்திருப்பார்கள். அங்கே அவர்களுக்கு இருப்பதற்கு இடம் கூட இல்லை. அங்கே சேவையாற்றுபவர்கள் ஒரு வேண்டா வெறுப்பாகத்தான் சேவையாற்றுகின்றார்கள். அந்த ஒருவர் இரண்டு பேர் செய்கின்ற தவறுதான் அந்த தொண்ணூற்றி ஒன்பது விசுவாசமான மக்களை மதித்து வேலை செய்கின்றவர்களுக்கும் அவப்பெயரை கொண்டு வரும்.
மேக்ஸ் கிளீனை தரும் மூன்று கட்டிகளுடனான விம் மேக்ஸ் கட்டி முப்பது ரூபாய் மேக்ஸ் சேமிப்புடன்.
அர்ச்சுனா என்ற ஒரு மருத்துவர் சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையிலே நடந்த அட்டூழியங்களையும் ஊழல்களையும் வெளி உலகத்துக்கு கொண்டு வருவதற்காக அரும்பாடுபட்டு வெளி உலகத்துக்கு கொண்டு வந்தார். அந்த வேளையிலே அவர் மீது பொய் வழக்குகள் தொடரப்பட்டு பொய் வழக்குகள் தொடரப்பட்டு அவரை ஒரு குற்றவாளியாக்கி சக ஊழியர்களுடன் சேர்ந்து இந்த நாடகம் ஒன்று அரங்கேற்றப்பட்டு இன்று பதவி நிலை குறைக்கப்பட்டு அவரை வேறொரு வைத்தியசாலைக்கு மாற்றலாகி சென்றார். இந்நிலையிலே பாராளுமன்றத்துக்கு கூட்டிச் சென்றிருக்கின்றார் சஜித் பிரேமதாசா அவர்கள். ஏனென்று கேட்டால் அர்ச்சனா அவர்கள் ஊழலுக்கு எதிரான ஒரு போராட்டத்தை தன்னன் தனி ஒரு மனிதனாக எதிர்த்து நின்றமையினால் தமிழ் மக்களின் ஆதரவு அவருக்கு உண்டு. அதை மையமாக வைத்துக்கொண்டு இங்கே வரும் ஜனாதிபதி தேர்தலிலே தமிழ் மக்களின் வாக்குகளை குறிவைத்து சஜித் பிரேமதாசா அவர்கள் இன்று தன்னுடன் அரவணைத்து பாராளுமன்றம் வரை அவரை கூட்டிச் சென்றிருக்கின்றார். எனவே அன்பார்ந்த தமிழ் மக்களை, இப்பொழுது புரிந்திருக்கும் சிங்கள அரசியல்வாதிகள் எம்மது தமிழ் மக்களின் வாக்குகளை எப்படி கவரலாம் என்று என்று எப்படி சிந்திக்கின்றார்கள் என்பதை. எனவே இனி வரப்போகின்ற ஜனாதிபதி தேர்தல் மிக்கவும் தீர்மானம் மிக்கதாக தமிழ் மக்களின் வாழ்விலே ஓர் தீர்மானம் மிக்க தேர்தலாக வரப்போகின்றது இந்த ஜனாதிபதி தேர்தல். எனவே அன்புசால் தமிழ் உறவுகளே, நீங்கள் சிந்தியுங்கள். நாங்கள் சிந்திக்க தெரிந்த இனம், கல்வி அறிவு படைத்த இனம். எனவே எங்களுக்கு கல்வி அறிவும் சிந்தனை திறனும் உள்ள இனம். எனவே இம்முறை வரப்போன்ற ஜனாதிபதி தேர்தலை நன்றாக சிந்திக்க வேண்டும் என்று கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
யாழ்ப்பாணம் வரை அந்த அமைச்சர் ரமேஷ் பத்திரன் அவர்களை வந்து சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலை செல்லவிடாம சில பேர் தடுத்திருக்கணும்னு சொல்லி சொல்லப்படுது. அது இதுக்கான நோக்கம் என்ன இருக்குது?
இங்கே மரு அதாவது வந்து சுகாதார அமைச்சர் அவர்கள் யாழ்ப்பாணம் விஜயத்தை மேற்கொண்டு சாவகச்சேரி மருத்துவமனைக்கு செல்வதற்காக சென்ற நேரத்திலே அவர்களை தடுத்து நிறுத்தப்பட்டிருக்கின்றார்கள். இதற்கான காரணம் எங்களுக்கு புரியவில்லை. ஏனெனில் அவர் அங்கே சென்று உண்மை நிலையை தெரிந்துவிட்டால் அர்ச்சனா அவர்கள் குற்றமற்றவர் என்பது நிரூபணமாகிவிடும், தங்களின் வேஷம் வெளிப்பட்டுவிடும் என்று நினைத்திருக்கலாம்.
அதனால் தான் அங்கே அமைச்சரை செல்ல விடாது தடுத்திருக்கின்றார்கள் என்பதுதான் நமது கருத்து. குற்றச்சாட்டுகள் இடம்பெறுகின்றதா என்பது அங்கே பணியாற்றுபவர்களுக்கு மட்டும்தான் தெரியும். காரணம் என்றால் அர்ச்சனா அவர்கள் வைத்த குற்றச்சாட்டுக்கள் அனைத்தும் மருத்துவத்துறையிலே நடைபெறுவதாகத்தான் நாங்கள் கருதுகின்றோம். பொதுமகன் என்ற ரீதியிலே நான் கருதுகின்றேன். காரணம் என்ன என்று கேட்டால், ஓர் வயோதிபர் அங்கே மருத்துவத்துக்கு செல்கின்றார் என்று சொன்னால் திடீரென அவர் இறந்து விடுகின்றார். இதற்கான காரணம் நமக்கு புரியவில்லை. இது யதார்த்தமானது. இரண்டு கேட்டால் ஒரு ஐம்பத்தைந்து தொடக்கம் ஒரு அறுபத்தைந்து எழுபது எண்பது வயதுகளுக்குள் அங்கே மருத்துவரை நாடி உயிர் காப்பவர் மருத்துவர் தான் என்று செல்கின்ற வேளையிலே அங்கே அவர்கள் திடீரென கைவிரிக்கின்றார்கள். அதாவது வந்து இறைவன் தான் காப்பாற்ற வேண்டும், கடவுளை நம்புங்கள். ஒரு மணித்தியாலத்துக்கு முன்னே வந்து சொல்வார்கள் அவர் நல்ல நல்ல சுகமாக இருக்கின்றார் என்று. ஆனால் ஒரு ரெண்டு மணித்தியாலம் மூன்று மணித்தியாலம் கழிச்சு அவற்றின் நிலைமை கவலைக்கிடமாக இருக்கின்றார் என்பார்கள். இது வந்து எமக்கு தெரியவில்லை சரியான முறையில. இரண்டு கேட்டால் நாங்கள் வைத்தியத்துறையில் சம்பந்தப்பட்ட ஆட்கள் அல்ல, அங்கே பணியாற்றுபவர்களுக்கு நிச்சயமா தெரிந்திருக்கும். இதற்கு இதனை மூடி மறைக்கின்றார்கள் என்பதுதான் எமது கேள்வி.
வைத்தியசாலை தரப்பினர் வந்து மக்களுடன் பழகுகின்ற விதம் எவ்வாறு இருக்கின்றது?
வைத்தியசாலை தரப்பினர் மக்களுடன் பழகின்ற விதங்கள், பாதுகாப்பு ஊழியர்களே தங்களுக்கு மோதப்படுகின்ற சம்பவங்களே நாங்கள் பத்திரிகை வாயிலாக அறிந்து கொண்டிருக்கின்றோம். அங்கே மருத்துவத்துறைக்கு இன்றைய உதாரணத்துக்கு நான் சொல்ல போனால் மரு யாழ்ப்பாணம் மருத்துவ போதனா மருத்துவ சாலைக்கு நாங்கள் ஒரு சிகிச்சைக்காக போகின்றோம் என்று சொன்னால் அங்கே கண் சிகிச்சை நிலையத்திலே நிலையத்தை சுற்றி மக்கள் கூட்டமாக நிறைந்திருப்பார்கள். அங்கே அவர்களுக்கு இருப்பதற்கு இடம் கூட இல்லை. அங்கே சேவையாற்றுபவர்கள் ஒரு வேண்டா வெறுப்பாகத்தான் சேவையாற்றுகின்றார்கள். ஆனால் தொண்ணூற்றி ஒன்பது பேர் அர்ப்பணிப்புடன் வேலை செய்தாலும் அந்த ஒருவர் இரண்டு பேர் செய்கின்ற தவறுதான் அந்த தொண்ணூற்றி ஒன்பது விசுவாசமான மக்களை மதித்து வேலை செய்கின்றவர்களுக்கும் அவப்பெயரை கொண்டு வரும். எனவே மருத்துவமனை நிர்வாகங்கள் இதை சற்று சிந்திச்சு பார்த்து செயல்பட வேண்டும்.